இந்நிகழ்ச்சியை வழங்குபவர் buymote. வணக்கம் நண்பர்களே. இந்த மாடு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சென்னையில் இருக்குது. ஒரு நாளைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 15 டு 18 லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. இந்த மாடு இன்னும் ஒரு 15 நாளில் கன்று போடக்கூடிய மாடு. விருப்பம் உள்ளவங்க வந்து பேசலாம், வாங்கிட்டு போகலாம். சுழிலாம் சுத்தமான மாடு. மடி வச்சிட்ருக்கு பாருங்கள். ஒரு 15 நாளில் மடி கன்று போட்டுரும். விருப்பம் உள்ளவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர் ஓட்டிக்கு அருகாமையில் இருக்குது. ஒரு 15 நாளில் கன்று போட்டுரும். விருப்பம் உள்ளவங்க காண்டாக்ட் பண்ணலாம். Contact number 7845822124. நேரில் வந்தீங்கன்னா விலைலாம் பேசிக்கலாம். மாடு சுழிலாம் சுத்தமான சுழி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. எங்கிட்டயே இது பால் வந்து நல்ல கறவை அதிகமாக கறந்தது. கொஞ்சம் தீவனம் பசுந்தீவனம் பற்றாக்குறையால் கொஞ்சம், அதனால தான் நான் ஒரு 18 லிட்டரு சொல்கிறேன். எங்கிட்ட வேலைக்கு 10 கறந்தது வந்த புதுசில், வந்த கையில். நல்ல கறவை திறன் உள்ள மாடு, ஹெவியான கறவை இருக்கும். என்கிட்ட கறந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு எண்டில் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். மறுக்கிற கண்டிஷன்லேயே என்கிட்ட ஒரு வேலைக்கு 10 கறந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் கன்று போட்ட கையோட அதிகமான கறவை கறக்கும். தீவனம் எடுக்கிறது இது பண்ணுறதெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, வந்து பார்த்து எடுத்துக்கலாம். மாடு வந்து எந்த இதுவும் பண்ணாது, சேட்டையும் பண்ணாத மாடு. அதனால் வேணுன்றவங்க நேரில் வாங்க. வைக்கலாக இருக்கட்டும், பில்லாக இருக்கட்டும், எல்லாமே நல்லா தின்னக்கூடிய மாடு. தீவனமும் எந்த தொந்தரவும் இல்லாமல் எடுத்துக்கும். விருப்பம் உள்ளவங்க வாங்க, நேரடியாக பேசி என்னென்னு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.